विवेल्क वे हरोहरा नम पळनि आण्डवक हरोहरा तिरुचित्रम्बलं श्रीचक्रवासिनी सिंहासनि शिवशक्तिरूबिनी कल्याणि श्रीचक्रवासिनि सिंहासनि शिवशक्तिूपिणी कल्याणि ॐ शक्ति श्री श्रीराजराजेश्वरी उन् पदं शरणेश्वरी ॐ शक्ति श्री श्रीराजराजेश्वरी उन् पदं शरमेश्वरी ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ओं ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ओं इैल् तूमाले இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள் இரு கைகளால் தொடுத்த பூமாலைகள் இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள் அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா அடியேனை என்னாலும் காப்பாயம்மா அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா அடியேனை என்னாலும் காப்பாயமா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் மாயன் இல்லத்தில் அடி எடுத்து வா அழகானவன் கொற்றை குடை பிடித்து வா அம்மா என் இல்லத்தில் அடி எடுத்து வா அழகானவன் கொற்றை குடை பிடித்து வா சும்மா நீ வரலாமோ பகை முடித்து வா துயரங்கள் யாவினைக்கும் விடை கொடுத்து வா சும் வரலாமோ பகை முடித்து வா துயரங்கள் யாவினைக்கும் விடை கொடுத்து வா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் செந்தாமரை பூவில் ஸ்ரீதேவியாம் சிங்கத்தில் ஏறி வந்தால் மா காழியாம் செந்தாமரை பூவில் ஸ்ரீதேவியாம் சிங்கத்தில் ஏறி வந்தால் மா காழியாம் வெந்தாமரை பூவில் மகராணியாம் விண்ணோடும் மண்ணாழும் கலைவாணியாம் வெந்தாமரை பூவில் மகராணியாம் விண்ணோடும் மன்னாழும் கலைவாணியாம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம் தீபம் தெரிந்த இடமருணாச்சலம் தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம் தீபம் தெரிந்த இட மருணாச்சலம் வாய்த்த சபைகளில பொன்னம்பலம் மாதா பராசக்தி நீ என் வாய்த்த சபைகளில பொன்னம்பலம் மாதா பராசக்தி நீ என் பலம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தாய் நீ மனம் வைத்தால் தங்கம் வரும் தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும் தாய் நீ மனம் வைத்தால் தங்கம் வரும் தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும் வீட்டில் கல்யாண மேளம் வரும் திருநாட்டை அரசாழும் யோகம் வரும் வீட்டில் கல்யாண மேளம் வரும் திருநாட்டை அரசாழும் யோகம் வரும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ॐ